இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம ஃபுல்லாக பிளாஸ்டிக் இன்குபேட்டராக பார்த்துட்டோம். இப்போ இது வந்து தெர்மாக்கோல் இன்குபேட்டரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வரும், ரெண்டாயிரரூபா வரும். இதில் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பது நாட்டு முட்டையிலேருந்து தொண்ணூறு நாட்டு முட்டை வரைக்கும் வைக்கலாம். காடை முட்டை இரநூறு முட்டை வைக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவில் கூட காடை முட்டை வந்து இன்றைக்கி வந்து ஹேச்சிங் டே. இப்போ இந்த இந்த ஒரே ஒரு காடை எனக்கு மொத்தம் இப்போ பதினோரு காடை குஞ்சு பொரிச்சிருக்கு. இதோட சேர்த்து பன்னெண்டாக பொரிச்சிருக்கு. பேலன்ஸ் எல்லாம் இப்போ மூக்கை உடச்சிட்டு வந்திருக்கு. மொத்தம் நான் நாற்பத்தி அஞ்சு முட்டை வச்சேன். எனக்கு முப்பத்தி ஏழு முட்டை மூக்கு உடச்சிட்டு வந்துருச்சு. இப்போ நண்பர்களுக்கு இந்த மாதிரி தேவைன்னா இது ஃபுல்லாக தர்மக்கோலை, இதுவும் செஞ்சு தருவோம். இதோட ரேட்டு டூ தௌசண்ட் ருபீஸு. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது வந்து நம்ம வந்து ப்ரூடிங். இப்போ பிறந்தது வந்து காடை குஞ்சு. இப்போ இந்த காடை குஞ்சு பொரிச்சிங்கன்னா இப்போ பொரிச்சு ஒரு மணி நேரம் தான் ஆகுது. இதுவும் நம்ம இங்கு நம்ம செஞ்ச இன்குபேட்டரில் பொரிச்சது தான். இப்போ நண்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்குபேட்டர் தேவைன்னா ரெண்டாயிரரூபா வரும். கொரியரில் போட்டுவிட்ருவோம். நம்பர் வந்து வீடியோவில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவோம். இப்போ இதில் பார்க்குற வந்து நாட்டுக்கோழி குஞ்சு எல்லாமே அது வந்து பொரிச்சு ரெண்டு நாள் ஆகுது. இதுவும் நம்ம இன்குபேட்டரில் பொரிச்சது தான். பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இதில் வந்து மொத்தம் பதினாலு நாட்டு முட்டை வச்சேன், பதினோரு நாட்டுக்கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ நண்பர்கள் இந்த மாதிரி இன்குபேட்டர் தேவைன்னா கால் பண்ணுங்கள். ப்ரூடிங் முறை நிறைய முறையில் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பொரிச்சு வளர்ந்தது எல்லா கோழியும். இப்போ இதில் நாட்டுக்கோழி இருக்குது, கருங்கோழி, கிராஸ், நிறையா போந்தா, நிறைய வகையான கோழி இருக்குது, கிராப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பொரிச்சது தான் எல்லாமே. இப்போ எல்லாமே பொரிச்சு அதுக்கு தகுந்த இப்போ ப்ரொசீஜராக ஊசி போட்டு இந்த ஏழாவது நாள் பதினாலாவது நாள் இந்த மாதிரி ஊசி போட்டு இதனால கரெக்டாக பண்ணிவிடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராப்பு. ஸோ நண்பர்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் திட்டச்சேரி ஊரில் இன்குபேட்டர் செய்து கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் நாற்பது ஐம்பது ரூபாய் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். பொறிப்பு நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரரூவா வரும். தர்மாகோல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா வரும். வேணுங்க நண்பர்கள் எங்களை காண தொடர்பு கொள்ள வேண்டும். நூற்றி இருபது முட்டை வைக்கிறது வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் நூற்றி இருபது வைக்கலாம், தர்மாகோல் நூற்றி இருபது வைக்கலாம். அது பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வரும். தர்மாகோல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரும். தேவை நண்பர்களாக நீங்கள் எங்கள் அணுகவும். பேர் சொல்கிறோம், சுதாகர் நம்பரு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு பதினஞ்சு எண்பது. சிராஜு நம்பரு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு இருபத்தி மூணு பன்னெண்டு எண்பத்தஞ்சு. தேவைப்படுற நண்பர்களை எங்களுக்கு கால் செய்வோம். இப்போ நாங்கள் வேலை செய்யறதை காமிக்கிறோம். பக்கா ஹாச்சிங்காக இருக்கும். எண்பது பர்சன்ட் குறையாம பிரிப்பு தரணும் இருக்கும். நாங்கள் நிறையா கொடுத்துருக்கோம். எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் கிடையாது. நாற்பது இன்குபேட்டருக்கு மேலே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது இன்னைக்கு இன்னைக்கு டெலிவரி. இது இன்னைக்கு வந்து நம்ம நாகூர் பக்கத்துல இருந்து ஒரு பையன் கேட்டுதாப்புல. இன்னைக்கு நாளைக்கு போயிடும். பக்காவாக கேரண்டே வச்சு கொடுப்போம்.
நண்பர்களுக்கு இந்த மாதிரி இன்குபேட்டர் தேவைன்னா அணுகவும். எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு இருபத்தி மூணு பன்னெண்டு எண்பத்தி அஞ்சு இந்த மாதிரி நம்பருக்கு இந்த மாதிரி நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னைக்கு கேட்குறீங்களோ அடுத்த நாள் கொரியரில் போட்டு விட்ருவோம். நீங்கள் அக்கௌண்ட்டில் மட்டும் பணம் அனுப்பிச்சா போதும். நீங்கள் கேட்ட வந்து அடுத்த நாளே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அதனால் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். என் பேர் சிராஜுதீன். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். சுதாகர் மற்றும் சிராஜுதீன் பண்ணுறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக பண்ணுறதுனால அவங்களோட நம்பரும் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்போம். அதனால் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேணும்னா சொல்லுங்கள், கொரியரில் போட்டு விட்ருவோம்.